கிறிஸ்து இயேசுக்குள் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலம் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு விசை கூட இந்த திறவுகோல் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் தொடர்ந்து பல்வேறு வாரங்களாக வேதாகமத்திலிருந்து பல்வேறு காரியங்களை குறித்து தியானித்து வருகிறோம். அதைத் தொடர்ந்து இன்றும் சில காரியங்களை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நம்ம போன வாரம் என்ன கொஸ்டின் கேட்டு முடிச்சோம் அப்படின்னா பிரதர், ஈசாக்கு, ரெபேக்காள், ஏசா, யாக்கோபு இவங்க வேதாந்தத்துல யாரை அடையாளப்படுத்துறாங்க, இவங்களுடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதற்கான பதிலை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் பிரதர். சரிங்களா?
பிரதர், நம்ம பதில் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில தெளிவுகள் தேவைப்படுது பிரதர்.
சொல்லுங்க பிரதர்.
நம்ம தொடர்ந்து வேதத்துல நிறைய காரியங்கள் நிழலும் பொருளுமா பார்த்துட்டு வரோம். அந்த நிழலும் பொருளும் பத்தின காரியங்களை எப்படி அணுகிறது, எப்படி புரிஞ்சு கொள்றதுன்னு அதை பத்தி தெளிவுகள் தேவைப்படுது பிரதர்.
Okay brother,
Okay brother, அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க பிரதர்.
ஓகே, இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா பிரதர், நம்ம என்ன பண்ணலாம்னா இதுக்கு ஒரு உதாரணம் மட்டும் எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு காணொலியில பார்த்துருப்போம். என்னன்னா, ஆபிரகாம் அந்த ஈசாக்கு பலி கொடுக்குற அந்த ஒரு விஷயத்தை குறித்து நம்ம தியானிச்சிருப்போம். அந்த இடத்துல ஆபிரகாம் யார் அடையாளப்படுத்துறான்னு பார்த்துருப்போம்னா, பிதாவாகிய தேவனையும் ஈசாக்கு வந்து நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அடையாளப்படுத்துறான்னு பார்த்துருப்போம். ஆனா நம்ம வந்து எல்லா நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே பொருளை என்ன பண்ணுவாங்கன்னா அடையாளப்படுத்துவாங்கன்னா கிடையாது. ஒரு ஒரு சம்பவத்துல என்ன பண்ணுவாங்கன்னா வேறு வேறு பொருள் ஆவிக்குரிய இதுல என்ன பண்ணுவாங்கன்னா அடையாளப்படுத்துவாங்க. ஸோ அதுல இந்த உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் பிதாவாகிய தேவனையும் ஈசாக்கு வந்து நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் அடையாளப்படுத்தும் போது அவர் பலி கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்துல அங்க ஈசாக்குக்கு பதிலா அங்க யார் பலி கொடுக்கப்படுறா அப்படின்னா ஒரு ஆட்டுக்குட்டி பலி கொடுக்கப்படுது. கரெக்டுங்களா? இப்போ இந்த இடத்துல ஆட்டுக்குட்டி யார் அடையாளப்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்போது ஈசாக்குக்கு பதிலா ஆட்டுக்குட்டி மறிச்சது இல்லையா? அப்ப ஆட்டுக்குட்டி யாருன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. புதிய ஏற்பாடு நம்ம படிக்கிறோம் இல்லையா, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அப்போ ஆட்டுக்குட்டி யாருன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப இந்த இடத்துல ஈசாக்கு யார் அடையாளப்படுத்துவாரு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அந்த கான்டெக்ட்டை புரிஞ்சுட்டா நம்மளுக்கு பதில் தெரியும். என்னன்னா, ஈசாக்குக்கு பதிலாக அங்க ஒரு ஆட்டுக்குட்டி மறிக்குது இல்லையா? ஸோ இங்க யாருக்கு பதிலாக யார் மறிச்சா அப்படின்னா நமக்கு பதிலாக தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாருன்னா ஜீவனை கொடுத்தாருன்னு பாக்குறோம். சரி, இது எங்க டைரக்டா எங்க வசனம் இருக்கு அப்படின்னா கலாத்தியர்ல 4ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் வேணா படிக்கலாம் பாருங்களேன்.
கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். சகோதரரே, நாம் ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்துக்கு பிள்ளைகளாய் இருக்கிறோம்.
பாத்தீங்களா, வசனம் நேரடியாக சொல்லுது, நம்ம ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளா இருக்கிறோம். அப்போ அந்த இடத்துல, அதாவது அந்த ஆட்டுக்குட்டி அந்த சம்பவத்துல என்டர் ஆகும்போது ஆடு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையும் ஈசாக்கு சபையாக அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளையும் என்ன பண்ணுவாங்கன்னா அடையாளப்படுத்துவாங்க. ஸோ இது ஒரு உதாரணம். இது போல பாத்தீங்கன்னா வேதத்துல அநேக இடங்கள்ல ஒரே பொருள் என்ன பண்ண மாட்டாங்கன்னா ஒருத்தர் அடையாளப்படுத்த மாட்டாங்க. ஒரு ஒரு சம்பவத்துல பாத்தீங்கன்னா வெவ்வேறு ஆவிக்குரிய இதுல வெவ்வேறு பொருள்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அடையாளப்படுத்துவாங்கன்றத இந்த தெளிவை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எல்லா சம்பவங்களும் படிக்கும் போது என்ன சம்பவமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா பொருளை கம்பேர் பண்ணலான்னு பார்க்குறோம். புரிஞ்சா பிரதர்?
ஓகே பிரதர், புரிஞ்சிச்சு பிரதர். இது கொஞ்சம் தெளிவாக இருந்தது பிரதர்.
ஓகே.
Okay brother. Brother, இப்போ நம்ம முன்னாடி கேட்ட கொஸ்டினுக்கு இப்போ என்ன பண்ணலாம்னா நம்ம பதில் பார்க்கலாம். பிரதர், யாராவது பதில் சொல்றீங்களா?
பிரதர், இந்த ஒரு கேள்விக்கு நான் ஆன்சர் பண்றேன் பிரதர்.
சொல்லுங்க பிரதர்.
இப்போ அந்த ஒரு சம்பவத்துல ஃபர்ஸ்ட் நம்ம யாரை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா ஏசா, யாக்கோபு இவங்களை குறிச்சு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ அங்க லிட்டரலாவே என்ன ஒரு விஷயம் நடந்திருக்கும் அப்படின்னா, ஏசா தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்துருவார். ஆக்சுவலி அந்த சேஷ்ட புத்திர பாகம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதம் ஏசாக்குரியதுதான். ஏன்னா அவர் தான் முதல் மகன். ஆனா ஒருவேளை போஜனத்துக்காக அவர் அதை இழந்துறதுனால அந்த ஒரு ஆசீர்வாதம் யாருக்கு போயிடுதுன்னா யாக்கோபுக்கு போயிடுது. இதே மாதிரி தேவனுடைய திட்டத்துல ஒரு ஜாதியார் பண்ண சில விஷயங்கள்னால அந்த ஆசீர்வாதம் அவங்கள விட்டு இழந்துட்டாங்க. இவங்க யாருன்றதை நம்ம பார்க்கலாம். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். அப்பொழுது நீ பார்வோனோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் என்னுடைய குமாரன், என் சேஷ்டபுத்திரன்.
இப்போ இஸ்ரேல் ஜனங்கள் தான் யாரா இருந்தாங்கன்னா சேஷ்ட புத்திர பாகமா இருந்தாங்க. யாருக்குன்னா பிதாவாகிய தேவனுக்கு. சோ அப்ப அவங்களுக்கு தான் எல்லா ஆசீர்வாதமும், முதற் பலனான எல்லா ஆசீர்வாதமும் அவங்களுக்குரியதா இருந்துச்சு. ஆனா அவங்க அதை இழந்துட்டாங்க. அவங்க அதை இழந்தனால அந்த ஒரு ஆசீர்வாதம் யாருக்கு போயிடுச்சு அப்படின்னா புறஜாதியாருக்கு போயிடுச்சு. இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம எங்க படிப்போம் அப்படின்னா அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்துல 45ஆம் வசனம் 46ஆம் வசனத்துல நம்ம படிக்கலாம்.
அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம் முதல், யூதர்கள் ஜனக்கூட்டங்களை கண்டபோது பொறாமையினால் நிறைந்து பவுலினால் சொல்லப்பட்டவைகளுக்கு எதிரடையாய் பேசி விரோதித்து தூஷித்தார்கள். அப்பொழுது பவுலும் பர்னபாவும் தைரியம் கொண்டு அவர்களை நோக்கி, முதலாவது உங்களுக்கே தேவ வசனத்தை சொல்ல வேண்டியதா இருந்தது, நீங்களோ அதை தள்ளி உங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திரராக தீர்த்து கொள்கிறபடியினால் இதோ நாங்கள் புறஜாதியார் இடத்தில் போகிறோம்.
சோ இந்த ஒரு விஷயத்துல, இந்த ஒரு சம்பவத்துல நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சிடலாம். யூதர்களுடைய எண்ணங்கள் அந்த இடத்துல எப்படி இருந்ததுன்னா பொறாமையினால இருந்துச்சு. சோ துர்குணத்தினால இருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்தினால அப்போஸ்தலனாகிய பவுல் யார்கிட்ட போறாங்கன்னா புறஜாதியார்கிட்ட போறாங்க. சோ எப்படி நம்ம ஏசா யாக்கோபு, ஏசா வந்து ஒருவேளை போஜனத்துக்காக அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை வித்து போட்டாரோ, அலட்சியம் பண்ணாரோ, அதே மாதிரி இஸ்ரேல் ஜனங்களும் முதற் பலன் சொல்லக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை என்ன பண்ணாங்கன்னா அலட்சியம் பண்ணி அதை இழந்துட்டாங்க. அந்த ஆசீர்வாதம் இப்ப யார்கிட்ட வந்துருச்சுன்னா புறஜாதியார்கிட்ட வந்துருச்சு.
இப்ப நம்ம நெக்ஸ்ட் எங்க போலாம்னா, அவர்களை பெற்றெடுத்த தாய் தகப்பன் யாரு? நம்ம ஈசாக்கு, ரெபேக்காள். இவங்க யாரை அடையாளப்படுத்துவாங்க? சோ இதுக்கான நம்ம வசனங்கள் டைரக்டா நம்ம படிக்கலாம். மத்தேயு 23ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம்.
மத்தேயு 23ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். எருசலேமே, எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவளே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்துக் கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்துக் கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமற் போயிற்று.
சோ இந்த ஒரு இடத்துல நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இஸ்ரேல் ஜனங்களுக்கு எந்த ஒரு ரோல் பிளே பண்ணியிருக்காரு அப்படின்னா, தாயா இருந்திருக்காரு. தாயா இருந்து அவங்களை கூட்டி சேர்க்க நிறைய முயற்சி செஞ்சாரு. ஆனா அவங்க கடைசி வரைக்கும் என்ன ஆகலைன்னா அவருக்கு கீழ்ப்படியல, விசுவாசிக்கல. அதனால நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாருன்னா அங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. சோ இன்னொரு வசனங்கள் கூட நம்ம படிக்கலாம் பாருங்க பிரதர். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
உபாகமம் 32ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். உன்னை ஜெனிப்பித்த கன்மலையை நீ நினையாமற் போனாய், உன்னை பெற்ற தேவனை மறந்தாய்.
சோ இப்போ இந்த இடத்துல இஸ்ரேல் ஜனங்களை குறிச்சு நம்முடைய தேவன் சொல்றார், பெற்ற தேவனை நீங்க மறந்துட்டீங்க. அப்போ யாக்கோபு யார் அடையாளப்படுத்துறாங்கன்னா புறஜாதியார் அடையாளப்படுத்துறாங்க. ஏசா யார் அடையாளப்படுத்துறாங்கன்னா இஸ்ரேல் ஜனங்களை அடையாளப்படுத்துறாங்க. எதனால நம்ம போது ஏசா அந்த ஒரு நிழல்ல எப்படி ஒருவேளை போஜனத்துக்காக சேஷ்ட புத்திரத்தை இழந்துட்டாரோ, அதே மாதிரி இஸ்ரேல் ஜனங்கள் தங்களுடைய மேலான ஆசீர்வாதத்தை துர்குணத்தினால என்ன பண்ணிட்டாங்கன்னா இழந்துட்டாங்க. அந்த ஒரு விஷயம் இப்ப யாருக்கு போயிடுச்சுன்னா புறஜாதியாருக்கு வந்துருச்சு. சோ இவர்களுக்கு தாயின் தகப்பனா இருந்தது அங்க யார் அப்படின்னா ரெபேக்காலும் ஈசாக்கும். நமக்கு தாயின் தகப்பனாவும் இஸ்ரேல் ஜனங்களுக்கும் தாயின் தகப்பனாவும் இருந்தது யாருன்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் பிதாவாகிய தேவன்றதை இந்த சம்பவத்து மூலியமா நம்ம பார்க்க முடியுது. அப்ப நம்முடைய தகப்பன் யார் அப்படின்னா நம்முடைய பிதாவாகிய தேவன். நம்முடைய தாய் யார் அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. புரிஞ்சுதா பிரதர்?
புரிஞ்சுது பிரதர். ரொம்ப தெளிவா வேதத்தின் அடிப்படையில புரிஞ்சுது பிரதர். சோ இஸ்ரேல் ஜனங்கள் அப்படின்றவங்க தோன்றதுக்கு முன்னாடியே தேவன் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தையும் அந்த ஆசீர்வாதத்தை அவங்க எப்படி இழக்கிறாங்க அப்படின்றதையும் இந்த ஒரு 4 பேரு வச்சு இந்த சம்பவத்துல தேவனுடைய என்டையர் பிளானை இந்த இடத்துல என்ன பண்றாரு அப்படின்னா சொல்லியிருக்காரு பிரதர்.
சொல்லியிருக்காரு.
ரொம்ப தெளிவா புரிஞ்சுது பிரதர். ரொம்ப நன்றி brother.
Thank you brother.
Brother, இப்போ புறஜாதியார் நமக்கே இவ்வளோ இரக்கம் நமக்கு கிடைக்குதுல்ல, அப்போ இஸ்ரேல் ஜனங்க நிலைமை அவ்வளோதானா?
சொல்லுங்க பிரதர்.
அவங்களுக்கு ஏதாவது ஆசீர்வாதம் தேவன் வச்சிருக்கிறாரா? அதை பற்றி ஏதாவது தெளிவு இருந்தால் கூட.
ரொம்ப நல்ல கேள்வி பிரதர் நீங்க கேட்ட கொஸ்டின். பட் ஆனா இப்போ அந்த கொஸ்டினுக்கான பதிலை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு என்ன போதிய நேரம் இல்லை. இந்த கொஸ்டினுக்கு நம்ம அடுத்த வாரம் என்ன பண்ணலாம்னா பதில் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறோம் பிரதர். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் அநேக கேள்விகள் இருக்கலாம். அந்த கேள்விகளை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. தேவனுக்கு சித்தமானால் வருகிற காலங்களை அதற்கான பதிலை பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கிறோம். இதுவரை பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.